பசுமை சாரல்னு ஒரு அழகான கிராமம்.
ஐயோ, என்ன சாந்தாவோட மையன் சோமு யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கான்.
இப்படி ஊர் மக்கள்லாம் பேசிக்கிற மாதிரி அந்த ஊரை சேர்ந்த பெரிய பணக்கார வீட்டு பையன் சோமு. அவன் காதலிச்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கான்.
டேய் சோமு, என்னடா பண்ணி வச்சிருக்க? பெரிய இடத்து பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னா நீ யாரோ ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்க.
எனக்கு இந்த பொண்ணை தாம்மா பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப நாளாக இந்த பொண்ணை தான் காதலிச்சேன். அதனால தான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டேன்.
நீ இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா முத அந்த பொண்ணை போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வா. உனக்கு எவ்வளோ தைரியம்டா? ஊர் மக்கள்லாம் என்னை எவ்வளோ கேவலமா பேசுவாங்க.
அந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்களை தப்பா பேசுவாங்கன்னு தான் கல்யாணம் முடிச்சோடனே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். இல்லாட்டினா நாங்கள் தனியாகவே போய் இருந்திருப்போமா. சரி விடுங்க சோமு, உனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்ட. வெளியில நின்று எதையும் பேச வேணாம். வா, வீட்டுக்குள்ள போய் பேசுவோம். ஊர் மக்கள் எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க.
இப்படி சொல்லி சோமுவோட அப்பா சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாரு. கல்யாணம் முடிஞ்சு பல நாட்கள் ஆகியும் சீதாவை அவங்க மாமியார் ஏத்துக்கல. அவட்ட தான் எல்லா வேலையும் கொடுத்து வேலை வாங்குறாங்க அவங்க மாமியார். ஒரு நாள் வழக்கம் போல காலையில உட்காந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் வராரு பேசுறதுக்கு.
சாந்தா, நம்ம பையன் ராமுக்கு ரொம்ப நாளா பொண்ணு தேடிட்டு இருந்தோம்ல, இப்போ ஒரு பெரிய இடத்து பொண்ணு அமைஞ்சிருக்கு.
நீங்க பெரிய இடத்து பொண்ணு பார்த்துருக்கீங்க, இதை நான் நம்பணுமா? நீங்க எப்பவுமே ஏழை பொண்ணா தானே பார்ப்பீங்க வீட்டுக்கு வர மருமகளை.
அட ஆமா சாந்தா, நான் பார்த்துருக்க இடம் பெரிய இடம்தான். அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, பணக்கார பொண்ணு.
என்னால் இன்னும் நம்ப முடியல. சரி, நீங்க சொல்றீங்க, ஒரு தடவை போய் பார்த்துட்டு தான் வருவோம்.
சரி சாந்தா, நீ சோமு கிட்டையும் மருமக கிட்டையும் சொல்லிரு.
சோமு கிட்ட சொல்லிட்டு சோமு வேணா கூட்டிட்டு போவோம். அந்த வேலைக்காரியெல்லாம் ஒன்றும் கூட்டிட்டு போக வேணாம்.
ஏன் சாந்தா அப்படி சொல்ற? மூத்த மருமகளை கூட்டிட்டு போகலாட்டி நம்மளை அவங்க என்ன நினைப்பாங்க?
இப்படி ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கோன்னு நம்மளே தான் தப்பா நினைப்பாங்க.
இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? நீ அமைதியா இரு சாந்தா, நானே கூப்பிடுறேன். மருமகளே சீதா, இங்க வாமா.
இப்படி சாந்தாட்ட சொல்லிட்டு மாமனார் சீதாவை கூப்பிடுறாரு.
சோமுவோட தம்பி ராமுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேம்மா சீதா. சோமு கிட்ட சொல்லி சீக்கிரமா வர சொல்லு, நம்மளாம் கிளம்பணும் இப்போ. நீயும் சீக்கிரமா கிளம்பிடுமா.
ஓ அப்படியா மாமா, ரொம்ப சந்தோஷம் மாமா. நான் இப்பயே அவர்கிட்ட சொல்லி அனுப்புறேன். வயல்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உன்னெல்லாம் கூட்டு போய் எங்களை என்ன பேச போறாங்களோ தெரில. சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமா போய் கிளம்பு போ. என்னதான் பண்றாங்க ரெண்டு பேரும்? டேய் சோமு, சீக்கிரமா வாடா. உன் பொண்டாட்டி கழுத்துல ஒருத்த போட்டு தங்கம் இல்லை, இப்படி போய் ஏழை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கியே.
இப்படி அவங்க மாமியார் வழக்கம் போல சீதாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட சோமு,
இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்குனாலும் என் மனைவிக்கு நான் நகை எடுத்து போட்டுக்கிருவேம்மா. சாந்தா, சீதா கிட்ட தான் நகை இல்லைன்னு தெரியுதுல, கழுத்துல அவ்வளோ நகை போட்டிருக்கல, ஒரு நகையை கழட்டி கொடுத்தா உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? கிளம்பும் போது கழுத்துல உள்ள நகையை தான் தரமாட்டேன், பீரோல உள்ள நகைனாலும் எடுத்துக்கூடேன்.
என்கிட்ட இருக்கிறது இந்த நகை மட்டும்தான். நான் இதை போட்டு போனாதான் பொண்ணு வீட்டில் என்னை மதிப்பாங்க. நான் பீரோவில் நகை இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னேனா?
அப்பா, கிளம்பும் போது சண்டை வேணாம். சீதாக்கு எந்த நகையும் வேணாம். அவ இப்படியே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எல்லாத்தையும் கேட்ட சீதாவுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இதே வருத்தத்தோட பொண்ணு பார்க்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பும் போது சீதா பயந்துக்கிட்டே போகிறா. அவளை போகிற இடத்துல ஏதாவது அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு. ஒரு வழியாக எல்லாரும் அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க.
என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்கோம், பொண்ணு வீட்டுக்காரங்க யாருமே வெளியில வந்து வான்னு கூட கேட்காம இருக்காங்க. கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்கோமா?
இல்லை சாந்தா, நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன். இந்த வீடு தான் பொண்ணோட வீடு. வாங்க உள்ளே போகலாம்.
என் வாழ்க்கையிலே இவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ளே நான் இப்போதான் முதல் முறையாக போக போகிறேன் மாமா. ஆமாம், என்ன பண்ண, உன்னெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் எங்கள் தலையெழுத்து. உன்னைய கூட்டு போய் இன்னும் நாங்கள் என்னென்ன அசிங்கப்பட போகிறோமோ தெரில.
மறுபடியும் ஆரம்பிக்காத சாந்தா, சம்மதி வீட்டில் நம்மளை அசிங்கப்படுத்திடாத. சரி வாங்க, எல்லாரும் உள்ளே போவோம்.
இப்படி சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பொண்ணோட அம்மாக்காண்டி காத்திருக்காங்க. பொண்ணோட அம்மாவும் கொஞ்சம் கூட மதிக்காமல் ரொம்ப லேட்டாக வராங்க.
ஓ, நீங்கள் தான் மாப்பிள்ளையோட குடும்பமா? சரி சொல்லுங்கள், மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, என்ன வேலைக்கு போயிட்டுருக்காரு? நாங்கள் தான் மாப்பிள்ளையோட அம்மா அப்பாங்க. அவன் பேர் ராமு. நல்லா படித்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான். ஓ, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரா? சரி சரி. உங்கள் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேர் யார்? உங்கள் சொந்தக்காரங்களா? அவங்கள பற்றி எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க. அவன் என்னோட மூத்த மகங்க, பேர் சோமு. அது அவன் பக்கத்தில் இருக்கிறது அவனோட மனைவி. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சரிங்க. என் பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, 2 டிகிரி முடிச்சிருக்கா. அவளுக்கு வீட்டு வேலையெல்லாம் எந்த வேலையும் தெரியாது, எந்த வேலையும் பார்க்கவும் மாட்டா. அதெல்லாம் உங்கள் பொண்ணு எந்த வேலையும் பார்க்க வேணாங்க, எல்லாத்தையும் என் மூத்த மருமகளே பார்த்துக்கிடுவா. அந்த பொண்ணு வந்தால் மட்டும் போதும் எங்கள் வீட்டுக்கு. நான் உங்கள் பொண்ணை ராணி மாதிரி பார்த்துப்பேங்க. நாங்கள் மாப்பிள்ளைய பற்றி கொஞ்சம் விசாரிச்சுக்கிறோம். நானும் என் பொண்ணுக்கிட்ட அவளோட விருப்பம் என்னன்னு கேட்டுக்கிறேன். அது மாதிரி என் பொண்ணு எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. காலையில் லேட்டாக தான் எந்திரிப்பா, அவள் நினச்சதெல்லாம் பண்ணுவா. சமைக்க தெரியாது. நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறணும். உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே எங்கள் வீட்லேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்துக்கிறேன், அவளை ராணி மாதிரி பார்த்துப்பேன். என் பையனும் அவளை நல்லா பார்த்துப்பான். நீங்கள் நம்பி பொண்ணை கொடுங்க, நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம். சரிங்க, இப்போதைக்கு நீங்கள் கிளம்புங்க. நான் என் பொண்ணுகிட்ட கேட்டு உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறேன். நான் சொல்கிற அன்னைக்கு வந்து நிச்சயம் வச்சுக்கலாம்.
என்ன இந்த அம்மா என்னமோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதிரி, நம்ம என்னமோ பொண்ணு வீட்டுக்காரங்க மாதிரி அவங்களா பேசிட்டு அவங்களா முடிவு எடுத்துட்டு போறாங்க.
அவங்க நம்மளை விட பணக்காரங்க. நல்ல வேலை, நல்ல பணக்கார பொண்ணாக தான் பார்த்துருக்கீங்க போல. சரி வாங்க, எல்லாரும் கிளம்பலாம்.
என்ன சாந்தா, உனக்கு எப்படி அந்த இடத்த பிடிச்சிருக்குன்னு நீ சொல்ற? அவங்க நம்மகிட்ட எல்லா கேள்வியும் கேட்டாங்களே தவிர்த்து நம்மள ஏதாவது கேள்வி கேட்க விட்டாங்களா?
அவங்க நம்மளை விட பணக்காரங்க, அதனால தான் நம்மக்கிட்ட எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது அவங்ககிட்ட கேள்வி கேட்க? ஏற்கனவே ஒரு ஏழையை மருமகளை கூப்பிட்டு வந்து வச்சுருக்கோம்.
சீதாவை ஏமா அப்படி பேசுறீங்க? அவ ஏழை மருமகளா இருந்தாலும் அவ தானே உங்களை பாத்துக்கிறா. பாப்போம் உங்க பணக்கார மருமக உங்களை எப்படி பாத்துக்கிறான்னு.
இன்னும் வீட்டுக்கு வராத பணக்கார மருமகளை சாந்தா தொடர்ந்து பெருமையாக பேசிக்கிட்டே இருக்காங்க.